ஒவ்வொரு வருடமும் ப்ளஸ் டூ முடித்த பசங்களுக்கு ப்ளஸ் டூ முடித்ததற்கு பிறகு உயர்கல்விக்கு சேர்வதற்குரிய வழிகாட்டு நிகழ்ச்சிகளை நிறைய நடத்துவாங்க. போன வருஷமும் உங்களுக்கு முன்னாடி ப்ளஸ் டூ படித்த மாணவர்களுக்கு நிறைய வழிகாட்டி நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டிருந்தோம். அதில் வந்து எக்ஸாம் முடிஞ்சு ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடி தான் பெரும்பாலான plus two career guidance program நடக்கும். அப்படி நடக்கிறதுல வந்து நிறைய மாணவர்கள் போன வருஷம் என்ன சொன்னாங்கன்னா, அதை ஆரம்பத்திலேயே கல்வியாண்டோட தொடக்கத்திலேயே ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ படிக்கிறப்பயே கிடைச்சது அப்படின்னா இது போன்ற வாய்ப்புகளை எல்லாம் தெரிந்து கொண்டு திட்டமிடுவதற்கு வசதியாக இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் சொன்னாங்க. அதற்காக தான் உங்களுக்கு இந்த வருஷம் கல்வியாண்டு தொடக்கத்திலேயே எப்படி ஒரு வகுப்பு நடத்தணும் அப்படின்னு தொடர்ச்சியாக நடத்துகிறோம். இதில் நிறைய எக்ஸ்பர்ட்ஸ் ஒவ்வொரு துறை சார்ந்து, நீங்கள் வந்து கணிதம் சார்ந்து அல்லது அறிவியல் சார்ந்து ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக நீங்கள் என்ன குரூப் படிக்கிறீங்க, நீங்கள் பயோ மேத்ஸா, பயோ கம்ப்யூட்டரா அல்லது கம்ப்யூட்டர் மேத்ஸா, பியூர் சயின்ஸா, ஹியூமனிட்டிஸா, வொக்கேஷ்னலா, இப்படி எந்த குரூப் படித்தாலும் நீங்கள் ப்ளஸ் டூ முடித்ததுக்கு பிறகு என்னென்ன வாய்ப்பு இருக்குது அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு முன்னாடியே சொல்கிறதுக்கு நிறைய வந்து ரிசோர்ஸ் பர்சன்ஸ்லாம் பேசிகிட்டு இருப்பாங்க. நான் ஒரே ஒரு சில கருத்துக்கள் மட்டும் சொல்கிறேன். அந்த கருத்துக்கள் வந்து கடந்த ஆண்டு அல்லது அதற்கு முந்தைய ஆண்டுகளில் ப்ளஸ் டூ முடித்த அரசு அரசு பள்ளி மாணவர்களுக்கு இன்னும் என்னென்ன வாய்ப்புகளை எல்லாம் அவர்கள் பெற்றிருக்கலாம் என்பது குறித்த சில கருத்துக்கள். உடனே வந்து நம்மளுக்கு மைண்டில் உடனே வர்றது அறிவுரை சொல்லுவாங்க, நிறைய மார்க் வாங்கினா நீ நல்ல காலேஜில் சேரலாம் என்று காலம் காலமாக சொல்லப்படக்கூடிய அறிவுரைகள். இந்த அறிவுரையை விட மிக முக்கியமான இன்னொரு அறிவுரை இருக்கிறது. அந்த ரகசியத்தை தான் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பரிசை தருகிறேன், மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கிறது, உங்களுக்கு எல்லாத்துக்கும் நான் பெரிய கிஃப்ட் கொடுக்க போகிறேன் அப்படின்னா நிறைய பேர் வந்து இல்லை எல்லாருமே வந்து எனக்கு வேணும் அப்படின்னு கை உயர்த்துவீங்க. ஆனால் அந்த கிஃப்ட் பெறுவதற்கான வழிமுறைகள் உங்களுக்கு சொல்லலை அப்படின்னா அந்த கிஃப்ட் கிடைக்காது. அந்த வழிமுறைகளை சொல்வதற்காக தான் இந்த நிகழ்ச்சி அப்படின்னு நீங்கள் வச்சுக்கலாம். ஒரே ஒரு செய்தி, நம்ம மாவட்டத்தில் உங்களை மாதிரி அரசு பள்ளிகள், அரசு உதவி பெறும் பள்ளிகள், எய்டட் ஸ்கூல், Government ஸ்கூல்ஸில் படித்த பசங்க நிறைய பேர் நல்ல மதிப்பெண்களை கடந்த ஆண்டு பெற்றார்கள். நீ நல்லா படிக்கணும், நல்லா படித்து நிறைய மார்க் வாங்கணும், நிறைய மார்க் வாங்கி நீ சிறந்த உயர்கல்விக்கு போகணும் அப்படின்றது உங்களுடைய பெற்றோர்கள், ஆசிரியர்கள் எல்லோரும் சொல்லிக் கொடுப்பது. அதை விட ஒரு ரகசியம் முக்கியமான ஒன்று நமக்கு தரவுகளை ஆய்வு செய்கின்ற போது தெரிகிறது. நல்ல மதிப்பெண்களை வாங்கும் மாணவ மாணவியர்கள் கூட என்னென்ன வாய்ப்புகள் இருக்கிறது என்பது குறித்து தெரியாமல் அவர்கள் ஒரு பாடத்தில் தொண்ணூத்தைந்து மதிப்பெண்கள் அல்லது நூறு மதிப்பெண்களை பெறுவதற்காக, அதுவும் குறிப்பாக கட் ஆஃப் மதிப்பெண்களை பெறணும்னா நீங்கள் வந்து ஃபிசிக்ஸில், கெமிஸ்ட்ரியில், மேத்ஸில், பயாலஜிலையோ, பாட்னி, சுவாலஜிலையோ உங்களுடைய கோ சப்ஜெக்டில் நீங்கள் அதிகமான மார்க் வாங்கணும். நீங்கள் Tamilnadu ல ஒரு அரசு ப்ரொஃபஷனல் கோர்ஸ் படிக்கணும்னா, எம்பிபிஎஸ் படிக்கணும்னா நீங்கள் நீட் எக்ஸாம் எழுதி ஸ்கோர் பண்ணணும். இந்த ஒரு சில செய்திகள் மட்டும்தான் நமக்கு தெரிஞ்சிருக்கு. இப்போ நீங்கள் ஃபிசிக்ஸில் ஒரு தொண்ணூற்றி அஞ்சுக்கு மேலே வாங்கணும் அப்படின்னா எவ்வளவு கஷ்டப்பட்டு படிக்கணுமோ, அதில் ஒரு குறிப்பிட்ட கன்சிடரபிள் போர்ஷன், கன்சிடரபிள் டைம், ஒரு குறிப்பிட்ட காலத்தை நீங்கள் இது போன்ற வாய்ப்புகளை தேடுவதற்கும் அந்த வாய்ப்புகளை பெறுவதற்காக நடத்தப்படக்கூடிய நுழைவுத் தேர்வுகளுக்கும் தயார் செய்தீர்கள் என்றால் இன்னும் நிறைய வாய்ப்புகள் இந்தியா முழுவதும் கொட்டி கிடக்கின்றன. ஒரு பத்து என்ட்ரன்ஸ் எக்ஸாம் பக்கத்தில் முக்கியமான என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இருக்குது. நான் நேற்று ஒரு மாணவர் வந்து என்னை பார்க்க வந்தார். அந்த மாணவரை நான் வந்து வரவழைச்சு பாராட்டினேன். நமது ஆதி திராவிட மேல்நிலைப் பள்ளியில் ப்ளஸ் டூ படித்த மாணவர் நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் வழங்கப்படக்கூடிய பயிற்சியை பெற்று, அதுவும் குறிப்பாக ஜேஇ மெயின்ஸ் கிளியர் பண்ணி அட்வான்ஸ் எக்ஸாம் எழுதி அதில் ஸ்கோர் பண்ணி இன்று இந்தியாவின் number one institute, National Institute of Ranking Framework என்று ஒரு தரவரிசை பட்டியல் இருக்கிறது. எவ்வளோ பேர் கேள்விப்பட்டிருக்கீங்கன்னு தெரியல. நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து பெரிய நிறுவனங்களை எல்லாம் வரிசைப்படுத்தி என்ஐஆர்எஃப்ம்பாங்க, ஒரு ரேங்கிங் லிஸ்ட்டு. அதில் முதல் இடத்தில் கடந்த பல ஆண்டுகளாக வந்து கொண்டிருப்பது I I T, Indian Institute of Technology Madras. I I T, Chennai I I T தான் இந்தியாவிலேயே டாப் ஒன். அந்த க கல்லூரியில் ஏரோஸ்பேஸ் டெக்னாலஜி என்ற தனியார் நிறுவனங்களில், இது போன்ற புகழ்மிக்க நிறுவனங்கள்லாம் படிக்கணும்னா உலகத்தில் வந்து பல லட்சங்கள் செலவாகும். அந்த இதுக்கு நமது ஊரை சேர்ந்த ஒரு கிராமப்புறத்தைச் சேர்ந்த ஒரு ஏழை குடும்பத்தை அவங்க பேரண்ட்ஸோட என்னை பார்க்க வந்தான். அவங்க அப்பா வந்து ஒரு சாதாரண ஒரு கூலி தொழிலாளர், ஒரு ஆட்டோ டிரைவர். அம்மா வந்து கூலி வேலைக்கு போகிறாங்க. ஆனால் அவன் செய்தது வந்து அளப்பரிய ச ஒரு பயங்கரமான முயற்சி அப்படின்லாம் நம்ம சொல்லிட முடியும், மிகப்பெரிய சாதனை. ஆனால் அந்த சாதனையை அவன் தொடங்கியது ஒரு சின்ன புள்ளியில், மேற்கொண்டது சிறிய முயற்சி. தொடர்ச்சியாக அந்த முயற்சியை மேற்கொண்டு இவ்வளவு பெரிய சாதனையை ஒருத்தர் நிகழ ஒருவர் நிகழ்த்த முடியும். அதில் ரொம்ப முக்கியம், நம்ம கஷ்டப்படுறோம். ஃபிசிக்ஸில் ஒரு நைன்ட்டி வாங்குறதுக்கோ, நான் அக்கௌண்டன்சியில் வந்து ஒரு நைன்ட்டி ஃபைவ் வாங்குறதுக்கோ, இல்லை ஒரு ஹண்ட்ரட் எய்ம் பண்ணி வாங்குறதோ எவ்வளவு கஷ்டமோ அதே மாதிரி கஷ்டத்தை கொஞ்சம் நீ ப்ராப்பராக உழைப்பை நீங்கள் செலுத்தினீர்கள் என்றால் நிச்சயம் மிகப்பெரிய வாய்ப்பை நீங்கள் பெற முடியும். நீங்கள் வந்து இப்போ இந்த மெடிக்கல் காலேஜ் இருக்குது, இது மாதிரி வந்து இந்தியாவில் இந்திய அரசும் மாநில அரசும் பல்வேறு உயர்கல்வி நிறுவனங்களுக்கு தங்களுடைய ப அரசினுடைய பட்ஜெட்டில் ஆயிரக்கணக்கான கோடிகளை செலவு செய்கிறார்கள். இப்போ இந்த ஒரு மெடிக்கல் காலேஜ் புதுசாக உருவாக்கணும்னா ஒரு முந்நூறுலேருந்து நானூறு கோடி ரூபாய் வேணும். இப்போ இந்த மெடிக்கல் காலேஜ் நீங்கள் வந்து உட்காந்துருக்கீங்களா, Government மெடிக்கல் காலேஜ், இவ்வளோ பெரிய இடம், இவ்வளோ பெரிய கட்டிடம், இதுக்காக இன்னொரு மருத்துவமனை, அந்த மருத்துவமனை ஒரு ஆறு மாடி கட்டிடம், ஆயிரக்கணக்கான பணியாளர்கள், ஆயிரக்கணக்கான நோயாளிகளுக்கு சிகிச்சை தருவதற்கான உபகரணங்கள், இதெல்லாம் பார்க்குறப்ப it will you know end up in multi crore. இதெல்லாம் எதற்காக?
மருத்துவ வசதி அளிக்கணும். அதே மாதிரி புதிய மருத்துவர்களை உருவாக்கக்கூடிய மருத்துவக் கல்லூரியாக இது இருக்கணும். இங்கே ஒரு நூற்றம்பது சீட் இருக்குது. இங்கே நீங்கள் வந்து மெரிட்டில் வந்து படிக்கணும் அப்படின்னா சில ஆயிரங்கள் தான் ஃபீஸு. அதுவுமே உங்களுக்கு வரக்கூடிய ஸ்காலர்ஷிப் அமௌண்ட் வந்து அந்த ஃபீஸை விட அதிகமாக இருக்கும். அப்போ ஏறத்தாழ நமக்கு செலவே இல்லாமல் படிக்கிறோம். அப்போ இங்கே வரணும் அப்படின்றது ஒரு கனவாக இருக்கலாம். அது கனவாக மட்டுமே, ஒரு ஆசையாக மட்டுமே இருந்தால் அது அப்படியே தான் நிற்கும். அதை நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும், அந்த கனவை நனவாக்க வேண்டும் என்றால் என்ன, ஒரே ஒரு வழி இருக்குது அதுக்கு. நீங்கள் நீட் எக்ஸாமில் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நீட் எக்ஸாமில் இவ்வளவு மதிப்பெண்கள் வாங்கணும். நீ ஏழு புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீடு அரசு பள்ளி மாணவர்கள் ஆறுலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரை அரசு பள்ளியில் படிச்சிங்க அப்படின்னா ஏழு புள்ளி ஐந்து விழுக்காடு வந்து தொழிற்கல்விகளில் இருக்குது. மருத்துவத்தில், பொறியியலில், வேளாண்மையில், கால்நடை மருத்துவத்தில், மீன்வளக் கல்லூரியில், சட்டக்கல்லூரிகளில் இருக்குது. இந்த செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷனுக்கு வரணும்னா அதுக்கு என்ன கட் ஆஃப், ஒரு ஃபோர் ஃபிஃப்டிக்கு மேலே எடுத்தால் கிடச்சிருது. இல்லை நான் எய்டட் ஸ்கூலு, ப்ரைவேட் ஸ்கூலு, நான் சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரை Government ஸ்கூல் இல்லை, உன்னோட கட் ஆஃப் என்ன வருது? அப்போ அந்த கட் ஆஃப் வாங்குறதுக்கு நீ என்ன படிக்கணும்? ஒரு கோச்சிங் ரொம்ப முக்கியம். ஸ்கூலில் தர்றாங்க, அரசு பள்ளியில் மாடல் ஸ்கூலில் தர்றாங்க, அல்லது ப்ளஸ் டூ முடிச்சதுக்கு பிறகு வந்து தனியாக கோச்சிங் நடத்துகிறோம். அதோடு சேர்த்து நிறைய மாணவர்கள் இந்த வாட்டி வெற்றி பெற்றவர்கள் நிறைய பேர் வந்து நான் அவங்ககிட்ட பேசினப்போ ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்க முடிஞ்சது. யூடியூப்பில் சில வந்து வெப்சைட்ஸில் ஃப்ரீயாக நடத்தக்கூடிய கோச்சிங்கில் ஃப்ரீயாக நடத்தக்கூடிய பல கிளாஸஸை வந்து அட்டன் பண்ணியிருக்காங்க. ரொம்ப கஷ்டமாக ஒரு பையன் வந்து நீட்டில் ஐநூறு பக்கத்தில் எடுத்திருந்தான். அவன் வந்து எங்கேயும் கோச்சிங்லாம் போகல, பட் வீட்டில் உட்காந்து ரெகுலராக படிச்சுட்டு இருக்கான். நான் வந்துட்டு பேசிகிட்டு இருக்கப்ப எப்படி படித்தேன் அப்படின்னு கேட்டப்ப, நான் வந்து ஃபிசிக்ஸில் ஒரு இருபது முப்பது வீடியோ இருக்குது, தனியாக ஒரு நோட் வச்சு அந்த வீடியோ ஒவ்வொன்றா பார்த்து எந்த மாதிரி கொஸ்டின் கேட்குறாங்க, அப்ஜெக்டிவ் டைப்பில் எப்படி நெகட்டிவ் மார்க்கை ஹேண்டில் பண்ணுறது, நெகட்டிவ் மார்க்கை அவாய்ட் பண்ணுறதுக்கு எவ்வளோ பண்ணணும், எவ்வளோ கொஸ்டின் இது பண்ணணும், இந்த மாதிரி நான் படித்த அந்த ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் இருக்க ஃபிசிக்ஸ் பாடத்துலேருந்து நீட் எக்ஸாமுக்கான என்ட்ரன்ஸ் கொஸ்டின் எப்படி வருது, நான் படிக்கிறது எப்படி, இங்கே வரக்கூடிய கொஸ்டின் எப்படி, அது ரெண்டையும் நான் வந்து திரும்ப திரும்ப அந்த வீடியோ பார்க்குறப்ப எனக்கு புரிஞ்சிருச்சு. ஸோ நான் வந்து ஒரு இருபத்தஞ்சி கொஸ்டின் என்னால் கரெக்டாக பண்ண முடிஞ்சது ஒவ்வொரு ஏரியாலையும். பயாலஜியில் எனக்கு ரொம்ப நல்லா படித்தேன், அதில் நிறைய கொஸ்டின்ஸ் அட்டன் பண்ணேன். இதுதான், அவ பெருசாலாம் ஒன்றும் முயற்சி பண்ணவே இல்லை. நம்மளும் மொபைல் ஃபோன் பயன்படுத்துகிறோம், அப்பா அம்மா மொபைல் ஃபோனை வீட்டுக்கு போன உடனே வாங்குறோம். நிறைய பேர் நீங்களே மொபைல் ஃபோன் தனியாக வாங்கி வச்சிருக்கிறீங்க. போன உடனே யூடியூப்பில் வந்து ரீல்ஸ் பார்க்குறீங்க, இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் பார்க்குறீங்க, வீடியோ பார்க்குறீங்க, பிடிஎஸ் பார்க்குறீங்க, ரைட்டு. இந்த மொபைல் ஃபோன் அப்படின்றது குறிப்பாக பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்கள் கையில் இருக்கக்கூடிய ஒரு கத்தி மாதிரி. ஒரு கத்தி ஒரு மருத்துவரிடம் இருந்தால் அந்த மருத்துவர் ஒரு அறுவை சிகிச்சை செய்து ஒரு உயிரை காப்பாற்றுவார். அந்த கத்தி ஒரு சமூக விரோதியிடம் இருந்தால் அவன் ஒரு உயிரை போக்கவோ அல்லது பிறருக்கு துன்பம் விளைவிக்கவோ அந்த கத்தியை பயன்படுத்துவான். இதே போன்றுதான் அலைபேசி போன்ற நவீன கருவிகள் நாம் எதற்காக பயன்படுத்துகிறோம்? அதை வச்சு நான் இந்த மாதிரி வந்து என்னோடய என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்கும் புரியாத வகுப்புகளை வந்து ஆன்லைனில் கற்றுக்கிறதுக்கும் அல்லது வந்து யூடியூப்பில் அந்த பாடங்கள் யார் நல்லா நடத்துகிறாங்களோ அதை பார்த்து படிச்சுக்கிறதுக்கும் அப்படியும் பயன்படுத்தலாம். இல்லை நமக்கு இருக்கக்கூடிய மிக குறுகிய காலகட்டம் ஒன்பது மாதம் தான், ஒன்பது மாதத்தில் அடுத்து எக்ஸாம். இந்த காலகட்டத்தில் நம்ம வந்து குறுகிய காலகட்டத்தில் அதிகப்படியான நேரத்தை நாம் படிப்பதற்கு செலவு செய்து அதிக மதிப்பெண்களை வாங்குவதற்கான முயற்சியை செய்கின்றோமா? ஸோ இந்த நிகழ்ச்சி எதற்காக நடத்துகிறோம்? நீங்கள் படிங்க, நல்லா படிங்க, டெஸ்ட் எழுதுங்க, கிளாஸில் அடுத்து ஃபஸ்ட் மீட்டம் வந்துடும், குவார்ட்டர்லி வந்துடும், கிளாஸில் சைக்கிள் டெஸ்ட் வரும், எல்லாமே டியூஷன் போவீங்க, படிப்பீங்க, அதெல்லாம் அங்கே சொல்லித் தருவாங்க.
நான் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நீங்கள் கற்றுக்கொள்வதற்கு ஒரே ஒரு செய்தி தான் இருக்கிறது. அது நீங்கள் பனிரெண்டாம் வகுப்பில் சிறந்த மதிப்பெண்களை வாங்க வேண்டும், வாங்குவீர்கள். அதை விட முக்கியம், இந்திய அளவில் இருக்கும் உயர்கல்வி வாய்ப்புகள் குறித்து நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். நிறைய பேர் நல்ல மதிப்பெண்களை பெற்றும் உயர்கல்வியில் சேரக்கூடிய வாய்ப்புகளை, நல்ல கல்லூரிகளில் சேரக்கூடிய வாய்ப்புகளை இழந்து விடுகிறார்கள். நீங்கள் வந்து Indian Institute of Science and Educational ரிசர்ச்னு சொல்லிட்டு இந்தியாவில் ஒரு இருபது முப்பது பெரிய பெரிய கல்வி நிறுவனங்கள் இருக்குது. IASன்னு சொல்லுவாங்க, இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் சயின்ஸ். அந்த நிறுவனங்களுக்கே நீங்கள் வந்து ஆர்ட்ஸ் குரூப் படித்தாலும் சரி, சயின்ஸ் குரூப் படித்தாலும் சரி, அங்கே இருக்கக்கூடிய பல்வேறு பாடப்பிரிவுகளில் நீங்கள் சேர முடியும். அந்த கேம்பஸே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு அழகாக நேர்த்தியாக நிறைய நீங்கள் கற்றுக்கொண்டு ஒரு நான்காண்டு பாடம் படிப்பு முடித்த உடனே ஒரு மிகப்பெரிய நிறுவனத்தில் பல ஆயிரம் மதிப்புள்ள சம்பளம் தரக்கூடிய நிறுவனத்தில் லட்சக்கணக்கான ரூபாய் சம்பளம் பெறுவதற்குள்ளே எதிர்கால வாய்ப்புகளை உருவாக்கும் கல்வி நிறுவனத்தில் நீங்கள் படிக்க முடியும். அங்கே போய் படிக்கிறதே நீங்கள் ஒரு பத்து வருஷம் கழித்து நீங்கள் எங்கேயாவது ஒர்க் பண்ணுற இடத்துல நான் IASல படித்தேன், நான் ஐஐடியில் படித்தேன் அப்படின்னா அதுவே உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பையும் பெருமையையும் உருவாக்கும். அந்த க இடங்களுக்கெல்லாம் அப்போ யாருமே போகிறது இல்லையா? போகிறாங்க. யாருக்கு வந்து அதை பற்றி தெரியுதோ அவங்க எல்லாம் வந்து ஈஸியாக பாஸ் பண்ணிட்டு போயிடுறாங்க. ஈஸியாக அதை பற்றி தெரிஞ்சுட்டு எழுதுறாங்க. நாட்டான்னு ஒரு எக்ஸாம் இருக்குது, எவ்வளோ பேருக்கு தெரியும்? ஆர்கிடெக்டுக்காக எக்ஸாம். நீங்கள் ஆர்கிடெக்ட் படிக்கணும்னா அந்த என்ஏடிஏ நேஷனல் ஆப்டிடியூட் டெஸ்ட் எழுதணும். நிறைய பேருக்கு வந்து சட்டம் படிக்கணும்னு இருக்கும். நம்ம என்ன நினைப்போம், ஓகே Tamilnadu ட்டில் இருக்கக்கூடிய ஒரு அரசு சட்டக்கல்லூரியில் சேர்ந்துடலாம், இல்லை அப்பா அம்மாட்ட சொல்லி ஏதாவது வந்து ஒரு ப்ரைவேட் காலேஜ் ஒரு சட்டக்கல்லூரிகள்லாம் கூட இருக்குது, அங்கே சேர்ந்துடலாம். அதை விட முக்கியம் அங்கெல்லாம் ஓகே, அதை விட முக்கியம் அங்கே நான் சேர்றது ஒன்றும் தவறு அங்கே அப்படின்லாம் சொல்லலாம். அதை விட சிறந்த வாய்ப்புகள் வந்து எது உங்களுக்கு உருவாக்குது? இந்திய அளவில் நீங்கள் என்எல்எஸ்ல படிச்சீங்க அப்படின்னா முடித்தவுடன் உங்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்புகள் காத்திருக்கின்றன. உலக அளவில் மிகப்பெரிய வாய்ப்புகளை பெற முடியும். அப்போ அது வந்து ரொம்ப கஷ்டமாக, அது எப்படி சார் எங்கேயோ என்எல்எஸ் எக்ஸாம் நடத்துவாங்க, கிளாட்டுன்னு ஒரு எக்ஸாம் இருக்குது, சிஎல்ஏடி கிளாட் எக்ஸாம் எழுதுனா தான் தேசிய அளவில் சட்ட பல்கலைக்கழகங்களுக்கு போக முடியும். அந்த சட்ட பல்கலைக்கழகங்கள் சட்டக்கல்லூரிகளுக்கெல்லாம் போகணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஃபீஸ்லாம் ரொம்ப குறைவு. உங்களுக்கு பெரும்பாலும் உங்களுடைய எந்த பிரிவாக இருந்தாலும் அதற்குரிய ஸ்காலர்ஷிப்லாம் அது வந்து அமௌண்ட் அட்ஜஸ்ட் ஆகிடும். அப்படி இல்லைனா கூடுதலாக கொஞ்சம் கட்டணம் இருந்தால் கூட நீங்கள் அந்த மாதிரி நிறுவனங்கள் படிக்கிறப்ப எஜுகேஷன் லோன்லாம் தாராளமாக கிடைக்கும். முடித்த உடனே நீங்கள் வந்து பே பண்ணிடலாம். உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கும். உலகில் பெரிய பெரிய மனிதர்களுடன் நீங்கள் பழகுவதற்குரிய வாய்ப்புகள் கிடைக்கும். ஸோ லா படிக்கணும்னா நீங்கள் கிளாட் எக்ஸாமுக்கு நம்ம நம்ம ஊர்லேருந்து போயிருக்கானே பையன் போன வருஷம், அதுக்கு மொதல் வருஷம். ஸோ கொஞ்சம் பேர் தான் படிக்கிறாங்க. கொஞ்சம் பேர் படிக்கிறதுல கொஞ்சம் கடுமையாக உழைச்சி படிக்கக்கூடிய மாணவர்கள் போயிடுறாங்க. அப்போ இன்னும் நீங்கள் நிறைய பேர் ப்ரிப்பேர் பண்ணீங்க, நிறைய பேர் அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இன்னும் நிறைய இடங்களுக்கு நீங்கள் போக முடியும். இது மாதிரி நிறைய இப்போ ஒரு டிசைன் சொல்லிட்டு ஒரு கோர்ஸ் இருக்குது, நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டிசைன் சொல்லிட்டு வரைபட இந்த திட்டமிடல் மற்றும் வரைபடம் தொடர்பான ஒரு படிப்பு. இந்த டிசைன் கோர்ஸுக்கு வந்து கொஞ்சம் உங்களுக்கு வரைகிறதுல, ஓவியத்தில் இந்த மாதிரிலாம் ஆர்வம் இருந்ததுன்னா அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்கு நீங்கள் எப்போ வருது அப்படின்றத பார்த்துட்டு நேஷனல் டிசைன் இன்ஸ்டிடியூட்ஸ்க்கெலாம் போனீங்கன்னா எதிர்காலத்தில் மிகப்பெரிய வாய்ப்புகளை தரக்கூடிய படிப்புகள் அதெல்லாம். Tamilnadu டிலேயே இருக்கக்கூடிய சென்ட்ரல் யூனிவர்சிட்டிஸ், ஒன்றிய அரசினுடைய பல்கலைக்கழகங்கள், மத்திய பல்கலைக்கழகங்கள், நிறைய பல்கலைக்கழகங்கள் வந்து இந்தியா முழுவதற்கு. Tamilnadu டில் திருவாரூரில் வந்து சென்ட்ரல் இன்ஸ்டிடியூட் இருக்குது, தஞ்சாவூரில் வந்து ஃபுட் ப்ராசஸிங் இன்ஸ்டிடியூட் இருக்குது, ஐஐடி மாதிரி ஃபுட் ப்ராசஸிங்க்கு தனி இன்ஸ்டிடியூட் இருக்குது, Indian Institute of Food Processing and Technology. அதே மாதிரி காரைக்குடியில், இங்கேருந்து ஒரு நூறு கிலோமீட்டருக்கு பக்கத்தில் காரைக்குடியில் வந்து சிப்பட்டுன்னு சொல்லிட்டு ஒரு இன்ஸ்டிடியூட் இருக்குது, எலக்ட்ரோகெமிக்கல் இன்ஸ்டிடியூட். அதிலலாம் நாற்பது சீட் தான். அதில் வந்து முப்பது சீட் பக்கத்தில் Tamilnadu டிலேருந்து போகிற பசங்களுக்கு தான் ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வைக்கிறாங்க. ஐஐடி என்ட்ரன்ஸ் எக்ஸாமில் நம்ம பசங்க, Government ஸ்கூலில் படிக்கிற பையன், எய்டட் ஸ்கூலில் படிக்கிற பையன் கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணி கிளியர் பண்ணுறான். ஸோ இந்த ப்ரிப்பரேஷன் வந்து எப்படி படிக்கணும், அது கஷ்டம் இல்லையா? நான் எங்கேயாவது கோச்சிங் போகணுமா? கோச்சிங் போய் ப்ரிப்பேர் பண்ணுற பசங்க நிறைய பேர் கிளியர் பண்ணுறாங்க. கோச்சிங் ரொம்ப முக்கியம், நான் அதை மறுக்கவே இல்லை, அதான் ஃபேக்ட். நீங்கள் ஒரு கிராமப்புற பகுதியில் இருக்க கோச்சிங் வந்து போக முடியல, உனக்கு அஃபோர்டபிலிட்டி இல்லை, அல்லது வந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லைன்னா இன்று இணையதளம் மிகப்பெரிய வாய்ப்பை வழங்கி இருக்கிறது. நகர்ப்புறத்திற்கும் கிராமப்புறத்திற்கும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளில் இருக்கக்கூடிய இடைவெளிகளை இணையதளம் அடித்து நொறுக்கி இருக்கிறது, அந்த இடைவெளியை குறைத்து இருக்கிறது. அதை நீங்கள் சரியாக பயன்படுத்தினீர்கள் என்றால் நிறைய வாய்ப்புகளை பெற முடியும். ஒரு பையன் ப்ளஸ் டூ படிக்கிற பையன் ஆவரேஜாக ஒரு நூற்றம்பதுலேருந்து இரநூறு மணி நேரம், ப்ளஸ் ஒன் படிக்கிறியா ஒரு ஹண்ட்ரட் ஹவர்ஸ், நீங்கள் ஒவ்வொரு நூறுலேருந்து நூற்றம்பது மணி நேரம் அல்லது நூற்றம்பதுலேருந்து இரநூறு மணி நேரம் ப்ளஸ் டூ பசங்க நீங்கள் ப்ராப்பராக அந்த எக்ஸாமுக்கு என்ட்ரன்ஸ்க்காக ஆன்லைனில் ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா நிறைய வந்து தொண்ணூறு சதவீதம் இலவசமாக கிடைக்கிறது. அதை நீங்கள் சரியாக பயன்படுத்தினீர்கள் என்றால் நிறைய போட்டித் தேர்வுகளை நீங்கள் எதிர்கொள்ள முடியும். ஏறத்தாழ நீங்கள் வந்து மருத்துவம் படிக்கணுமா, நீட் எக்ஸாம் எழுதி தான் இன்றைய சூழலில் மருத்துவம் போகணுன்னா அதுக்கு எப்படி நீங்கள் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் ப்ரிப்பேர் பண்ணுறது? உங்களை மாதிரி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் அபவ் ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டு கூட கொஞ்சம் கரெக்டாக ப்ரிப்பேர் பண்ணி எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி போயிருக்கான். நிறைய வாய்ப்புகள். இப்போ நிறைய பேருக்கு வந்து நான் ஒரு ஆர்ட்ஸ் காலேஜில் ஒரு பிஏஓ பிஎஸ்சி படிச்சுட்டு பிஎட் படித்து ஒரு டீச்சராக போகணும் அப்படின்னு ஒரு விருப்பம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஐஐடியில் B A B Ed integrated course four years course இருக்குது. நீங்கள் வெளியில் போய் படிச்சிங்கன்னா அது ஃபைவ் இயர்ஸ், பிஎஸ்சி பிஏ தனி த்ரீ இயர்ஸு, பிஎட் வந்து டூ இயர்ஸ், ரெண்டு இன்டெகிரேட்டடாக ஐஐடி மெட்ராஸ்லலாம் ஒரு சி கோர்ஸ் இருக்குது. இந்த மாதிரி நிறைய இதெல்லாம் எனக்கு எப்படி தெரியும்? இதெல்லாம் நீங்கள் இன்றைக்கி சொல்கிறீங்க எனக்கு தெரியுது. இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் தேட ஆரம்பிச்சிங்கனாவே இணையதளத்திலே நீங்கள் நூறு சதவீதம் முழுமையான தகவல்களை பெற முடியும். அதைவிட Tamilnadu அரசினுடைய naanmudhalvan திட்டத்தின் கீழ் ஒவ்வொரு பள்ளிகளிலும் கேரியர் கைடன்ஸ் டீச்சர், உயர்கல்விக்கு வழிகாட்டக்கூடிய ஆசிரியர்களுக்கு சிறப்பு பயிற்சி வழங்கி அந்த ஆசிரியர்களுக்கு தொடர்ச்சியான பயிற்சிகளை வழங்கி அந்த ஆசிரியர்கள் பயிற்சி பெற்ற ஆசிரியர்களாக இருக்கிறார்கள். அவங்ககிட்ட நீங்கள் போய் தைரியமாக கேட்கலாமே, ஏன்னா கடிச்சா வச்சுட போகிறாங்க டீச்சரு. இப்போ கேட்கலாம்ல, எனக்கு வந்து இதை சொல்லுங்கள் கேரியர் கைடன்ஸ். அப்படி அவர் சொல்லலைன்னா இன்னொருத்தர்கிட்ட கேளுங்க.
கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் நீங்கள் ஒரு ஒரு ஸ்டெப்பு ஃபார்வர்ட் முன்னாடி போனீங்கன்னா உங்களுக்கு நிறையா கிடைக்கிறது, இன்னொரு நாலஞ்சு ஸ்டெப் முன்னாடி அது வரும். எனவே நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது நிறைய வாய்ப்புகள் இருக்கின்றன. இப்போ உங்ககிட்ட நான் ரேண்டமாக எழுப்பி விட்டு கேட்டேன்னு வச்சுக்கோ, நீ ப்ளஸ் டூ முடிச்சுட்டு என்ன பண்ண போகிறேன்னு ஒரு சில ஐடியா சொல்லுவீங்க. அதெல்லாம் இந்திய அளவில் இருக்கக்கூடிய வாய்ப்புகளில் வெறும் பத்து விழுக்காடு வாய்ப்பாக தான் இருக்கும். மீதம் தொண்ணூறு விழுக்காடு வாய்ப்பு யாருக்கு கிடைக்குது? யாருக்கெல்லாம் இந்த விஷயங்கள் குறித்த தகவல்களை தேடுகிறார்களோ, யாரெல்லாம் பெற்றோர்கள் ரொம்ப வந்து ஒரு சோசியலி இன்ஃப்ளூயன்ஸாக இருக்காங்களோ அவங்க இந்த மாதிரியான தகவல்களை தங்களுடைய குழந்தைகளுக்காக தேடி பெற்று அவங்கள வந்து வழி நடத்துகிறாங்க. முதல் தலைமுறை பட்டதாரிகள், கிராமப்புற புறத்தில் படிக்கக்கூடியவர்கள், ஒரு பின்தங்கிய சமூக பொருளாதார சூழலில் இருந்து வரக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் இந்த வாய்ப்புகளை பெறத்தக்க அளவில் மதிப்பெண்கள் பெற்றாலும் இந்த வாய்ப்புகள் எல்லாம் இருக்கின்றன என்பது குறித்து தெரியாமல் இருப்பதுதான் மிகுந்த கவலைக்குரியது. எனவே இந்த நிகழ்ச்சியில் இன்றைக்கி வந்து உங்களை எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வந்ததுக்கான நோக்கம், என்னென்ன வாய்ப்பு இருக்குது, இந்த வாய்ப்புகள்லாம் பெறுவதன் மூலமாக நீங்கள் எவ்வளோ பெரிய எதிர்காலத்தில் இருக்க முடியும், நீங்கள் இன்றைக்கி எதெல்லாம் பெரிய கஷ்டம்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் எளிதாக எதிர்காலத்தில் அடைய முடியும். நீங்கள் வந்து இன்றைக்கி உங்களுடைய குடும்பத்தினுடைய பொருளாதார சூழ்நிலை ரொம்ப குறைவாக இருக்கிறது, அப்பா அம்மா வீட்டில் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அப்பா சரியாக வேலைக்கு போகிறதில்ல, அப்பா இல்லை, அல்லது ஒரு சிங்கிள் பேரண்ட்டோட குழந்தை, எங்களுடைய வீட்டின் பொருளாதாரம் ரொம்ப குறைவாக இருக்கிறது, எனக்கு ஒரு சொந்த வீடு கூட இல்லை, இந்த மாதிரி உங்களுக்கு ஆயிரம் கவலைகள் இருக்கலாம். ஆனால் அந்த கவலைகளை எல்லாம் உங்கள் கல்வியின் மூலமாக மிக எளிதாக அதை கடந்து வர முடியும். ஒரு புகழ்மிக்க ஒரு வாசகம் இருக்கிறது, ஒரு இளைஞன் அடையும் எந்த வருத்தமும் அவன் தலைமுறையை தாண்ட விடாமல் பார்த்து கொள்ளும் இளைஞனே சிறந்த இளைஞன். ஒரு மாணவன் மாணவிக்கு அது பொருந்தும். நீங்கள் அடையக்கூடிய நிறைய கவலைகள், உங்களுடைய எதிர்காலம் குறித்த கவலைகளோ, உங்களுடைய பெற்றோர்களின் இலக்குகளை அடைய முடியாமல் போன கவலைகளோ, தலைமுறை கவலைகளோ, பொருளாதார கவலைகளோ, இப்படி எவ்வளவு இருந்தாலும் அதை உங்களுடைய கல்வியின் மூலமாக நீங்கள் எளிதாக அடைவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கின்றன. அந்த வாய்ப்புகளிலே மிக எளிய வாய்ப்பு பனிரெண்டாம் வகுப்பில் சிறு முயற்சி. நீங்கள் வந்து பெருசாக ஒன்றும் நீங்கள் ஒரு நான் முந்நூறு மார்க் வாங்கக்கூடிய பையன் நீ ஐநூற்றி தொண்ணூறு வாங்குறதுக்கான முயற்சி பண்ணு. ப்ராக்டிக்கலாக அந்த எஃபர்ட் வந்து ப்ராக்டிக்கலாக அந்த நம்பர்ஸ் வந்து ரொம்ப குறைவாக இருக்கும். ஆனால் ஒரு புள்ளி உரத்தை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். நீ செய்யக்கூடிய செயலை கொஞ்சம் முன்னாடி, கொஞ்சம் அட்வான்ஸாக அல்லது கொஞ்சம் கூடுதலாக, நீ டெய்லி பத்து கிலோமீட்டர் நடக்கிற ஒருத்தர் வந்து ஒரு நாளைக்கு ஐம்பது கிலோமீட்டர் நடக்கணும்னு சொல்லலை, பதினோரு கிலோமீட்டர் நடக்க முயற்சி பண்ணு. டெய்லி ஒரு மணி நேரம் படிக்கக்கூடிய ஒருவர் ஒரு மணி நேரம் பத்து நிமிஷம் டெய்லியும் படிக்கவே மாட்டியா, ஒரு பதினஞ்சு நிமிஷம் படிக்க ஆரம்பி. நான் எக்ஸாம் இதை பற்றி என்னுடைய எதிர்காலம் குறித்து எந்த கவலையும் எனக்கு இதுவரை இருந்ததில்லை, கொஞ்சம் கவலைப்பட ஆரம்பி. எனக்கு இதுவரையும் எந்த ஒரு ஐடியாவுமே இல்லை, ஐடியா இல்லைன்னா ஐடியாவை உருவாக்குறதுக்கான வேலையை பாரு. எனக்கு இதுவரை ஒன்றுமே தெரில, யாரும் எனக்கு சொல்லிக் கொடுக்கல, அதான் இங்கே சொல்லிக் கொடுத்துருக்காங்களே, இப்போ இதை வச்சு நீ ஆரம்பி. நீ வந்து எவ்வளோ படிக்கிற, நான் ப்ளஸ் ஒனில் வந்து இவ்வளோ மார்க் வாங்கியிருக்கேன், நான் ஒரு average student, right. Plus two முடிச்சுட்டு என்னென்ன வாய்ப்புகள் என்னென்ன பண்ண போகிறேன், நான் ஒரு ஆர்ட்ஸ் குரூப் படிக்கிறேன், கியூட்டுன்னு ஒரு எக்ஸாம் இருக்குது, அந்த எக்ஸாம் பற்றி கொஞ்சம் முதல்ல போய் பாரு. நீ பாஸ் பண்ணுறது இப்போ அதெல்லாம் அப்புறம், முதல்ல அந்த எக்ஸாம் நீங்கள் ஓட்டப்பந்தயத்தில் ஜெயிக்கணும்னா முதல்ல என்ன பண்ணணும், கிரவுண்டுக்கு போகணும்.
ஓட்டப்பந்தயத்தில் ஜெயிக்கிறதுக்கு உனக்கு வந்து ஆற்றல் இருக்கா ஆற்றல் இல்லைன்னா ரெண்டாவது தான். அது போனால் தான் தெரியும், நீ முயற்சி பண்ணால் தானே தெரியும். ஒருவேளை உனக்கு மிகப்பெரிய ஆற்றல் இருந்ததுன்னா, உனக்கு மிகப்பெரிய ஆற்றல் இருந்தது, ஆனால் நீ வந்து ஓட்டப்பந்தயத்துக்கே கிரவுண்டுக்கே போகலன்னா அது தெரியாமையே போயிடும்ல. கியூட் எக்ஸாம்னு ஒரு எக்ஸாம் இருக்குது. அந்த எக்ஸாமில் வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய மத்திய பல்கலைக்கழகங்களுக்கு நிறைய சீட்ஸ் வந்து அதிலிருந்து நீங்கள் போகலாம். அந்த எக்ஸாமுக்கு நிறைய பசங்க நம்ம இதில் ப்ரிப்பேர் பண்ணி கிளியர் பண்ணுறாங்க. சட்டம் படிக்கணும்னா கிளாட் எக்ஸாம் இருக்குது. ஐஐடி எக்ஸாமுக்கு நீ வந்து கொஞ்சம் மேத்ஸு ஃபிசிக்ஸ் எல்லாம் நல்லா பண்ணுற பசங்க, நீ இன்ஜினியரிங் போகணும்னு நினைக்கிறியா, கொஞ்சம் ஐஐடி எக்ஸாமுக்கு கொஞ்சம் முயற்சி பண்ணு. இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய பல ஐஐடிகள், அதில் ஒவ்வொரு ஐஐடியிலுமே பல ஆயிரக்கணக்கான சீட் இருக்குது. நிறைய ட்ரேடில், நிறைய கோர்சஸில் ஏதோ ஒரு ஐஐடியில் ஏதோ ஒரு கோர்ஸ் கிடைச்சா கூட நீ வந்து ஒரு ஐஐடி ஸ்டூடெண்ட்டு, உனக்கு உலக அளவில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய. Tamilnadu முழுவதும் வந்து பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ இதே மாதிரி அரசு மருத்துவக் கல்லூரிகள் முப்பதுக்கு பக்கத்தில் அரசு மருத்துவக் கல்லூரிகள் இருக்குது. நீட் எக்ஸாமுக்கு வந்து இவ்வளோ தான் கட் ஆஃப் வாங்கணுன்றது எல்லாருக்கும் தெரியும். நீ அதை வாங்குறதுக்கு எப்படி முயற்சி பண்ண போகிற? நான் வந்து எனக்கு கொஞ்சம் மற்ற இன்ட்ரெஸ்ட்டில் ஆர்கிடெக்டில் இன்ட்ரெஸ்ட் இருக்கா, அதுக்குரிய என்ட்ரன்ஸ் எக்ஸாமை கொஞ்சம் முயற்சி பண்ணி பார்க்க முடியுமா? டிசைனில் இன்ட்ரெஸ்ட் இருக்கா, அதுக்குரிய என்ட்ரன்ஸ் எக்ஸாமை முயற்சி பண்ணி பார்க்க முடியுமா? நான் வந்து கொஞ்சம் ஆர்ட்ஸ் குரூப் படிக்கிறேன், ஏதாவது பிபிஏ இந்த மாதிரி படிக்கணும். ஐஐஎம்லேயே பிபிஏ வந்து யூஜி டிகிரி இருக்குது. நிறைய கோர்சஸ். அதை விட தமிழ்நாட்டில் நிறைய பாராமெடிக்கல் கோர்சஸ்லாம் ரொம்ப நல்ல கோர்சஸ் இருக்குது. த்ரீ இயர்ஸ் வந்து நீங்கள் இப்போ நான் வந்து ஏதாவது ஒரு சயின்ஸ் டிகிரி படிக்கணும், பாராமெடிக்கலில் ஒரு ஃபிசியோதெரப்பியோ இல்லை வந்து ஆப்ரேஷன் தேட்டர் டெக்னாலஜி, இந்த மாதிரி ஆடியாலஜி, ஆப்தோமெட்ரின்னு சொல்லி மூன்று ஆண்டுகள் படிப்புகள் நிறைய இருக்குது. அதெல்லாம் உடனடியாக வேலை வாய்ப்புகளை தரக்கூடிய படிப்பு. அது மட்டும் இல்லாமல் நிறைய மற்ற தொழிற்கல்விகள், அதுவும் குறிப்பாக வேளாண்மையெல்லாம் வந்து தமிழ்நாட்டில் ஏறத்தாழ இருபதுக்கு மேற்பட்ட அரசு கல்லூரி இருக்குது. அதெல்லாம் முடிச்சிட்டிங்க அப்படின்னா எளிதாக வங்கி பணிக்கு அதுக்கெலாம் வந்து வேளாண்மை படித்த பட்டதாரிகள் மட்டுமே தேர்வாகக்கூடிய தேர்வுகள் நிறைய இருக்குது இந்தியாவில். நீ ஒரு அரசு பணிக்கு போகணும், கொஞ்சம் லைஃப்பில் செட்டில் ஆகணும், நான் கொஞ்சம் வேகமாக வேலைக்கு போகணும், நல்லா ப எனக்கு ஒரு ப்ரொஃபஷனல் காலேஜில் படிக்கணும், Tamilnadu டில் அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டிஸ்க்கு என்ன கட் ஆஃப், அதை நீ வாங்க முடியுமா? இல்லை கொஞ்சம் நீ முயற்சி பண்ணால் ஐசிஏஆர்னு ஒரு எக்ஸாம் இருக்குது, Indian Council for Agriculture Research. அதில் இந்தியா முழுவதும் ஒரு முப்பதுக்கு மேற்பட்ட வேளாண்மை பல்கலைக்கழகங்கள் இருக்குது. அதில் பதினஞ்சு சதவீத சீட்டு வந்து அந்த எக்ஸாம் மூலமாக போகிறவங்களுக்கு தான் கிடைக்கும், including Tamilnadu agriculture university. So அதில் போனீங்கன்னா நீங்கள் யூஜி படிக்கிறப்பயே ஸ்காலர்ஷிப் கொடுப்பாங்க. நீ வந்து பிஎஸ்சி அக்ரி படிக்கிற யூஜி நாலு வருஷத்துக்குமே நிறைய ஸ்காலர்ஷிப், அதில் வந்து ஸ்டைஃபண்ட் உண்டு. இந்த மாதிரி வாய்ப்புகள் கொட்டி கிடக்கின்றன ஒவ்வொரு இதுலையும். சில நிறுவனங்கள் தனியாக என்ட்ரன்ஸ் வச்சு எடுக்கிறாங்க. மெட்ராஸ் ஸ்கூல் ஆஃப் எக்கனாமிக்ஸ்னு ஒன்று இருக்குது சென்னையில். அதில் வந்து இன்டெகிரேட்டட் எம்ஏ படிக்கலாம். ஆர்ட்ஸ் குரூப் அல்லது எந்த குரூப் படிச்சிருந்தாலும் ஒரு எக்ஸாம் வைக்கிறாங்க. அந்த எக்ஸாம் எழுதி நீங்கள் வந்து அந்த மெட்ராஸ் ஸ்கூல் ஆஃப் எக்கனாமிக்ஸில் போய் படிக்கலாம்.
கொஞ்சம் எனக்கு ஆர்ட்டில் இன்ட்ரெஸ்ட் உண்டுன்னா நீங்கள் வந்து Tamilnadu டோட ஃபைன் ஆர்ட்ஸ் காலேஜ் இந்தியா அளவுலையும் இருக்குது. இந்த மாதிரி நான் வந்து சும்மா எனக்கு ஞாபகத்துக்கு வர்றதை அப்படியே சொல்கிறேன். நான் சொன்னது கூட வந்து ஒரு பத்து விழுக்காடு கூட இருக்காது இருக்க வாய்ப்புகளில். நிறைய வாய்ப்புகள் கொட்டி கிடக்கின்றன. அந்த வாய்ப்புகளை எல்லாம் கொடுத்து நீங்கள் தேடுவதற்கு எனக்கு எங்கே கிடைக்கலன்னு நீங்கள் யோசிக்க வேணாம். உங்கள் மொபைல் ஃபோனை உருப்படியாக நீங்கள் ஒழுங்காக பயன்படுத்தினாலே நிறைய வாய்ப்புகள் தெரியும். அதை நீங்கள் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ முடிச்சுட்டு உங்களுடைய ஆப்ஷன்ஸை நேரோ டவுன் பண்ணுங்கள். நான் இதெல்லாம் பண்ணுவேன், ஒரு அஞ்சு ஆப்ஷன் இருக்குது அல்லது மூணு ஆப்ஷன் இருக்குது. அதுக்கு ப்ராப்பராக அப்ளிகேஷன் எப்போ வருதுன்றதை பார்த்து அப்ளிகேஷன் போடணும். அதுக்கு முயற்சி பண்ணுறதுக்கு ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூலேருந்து இப்போ இருந்தே டெய்லி ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் முயற்சி பண்ண பாருங்கள். இந்த பன்னிரெண்டாம் வகுப்பு மிக மிக முக்கியமானது. எல்லோருமே சொல்லியிருப்பாங்க. ஆனால் ஒன்றை நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் பன்னிரெண்டாம் வகுப்பில் மதிப்பெண்கள் வாங்கலைன்னா நீங்கள் அவ்வளோதானா, வாழ்க்கையே முடிஞ்சு போச்சா, வேறு அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. வாழ்க்கை முழுவதும் நீங்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் மாறி மாறி வந்து கொண்டே இருக்கும். ஆனால் நீங்கள் எல்லோரிடமும் கேட்டால் ஒன்றை மட்டும் ஒத்துக்கொள்வார்கள். வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு நிறைய வாய்ப்புகள் உங்கள் வாழ்க்கை முழுவதும் வந்தாலும் இருப்பதில் எளிய ஈஸியான வாய்ப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கின்ற போது ஓரளவிற்கு நல்ல மதிப்பெண்களை பெற்று, நீங்கள் எவ்வளவு ஓரளவிற்கு என்றால் நீங்கள் எவ்வளவு மதிப்பெண்கள் பெறுவதற்கு உங்கள் இயலுமோ அதைவிட சற்று கூடுதலாக முயற்சி செய்து கூடுதல் மதிப்பெண்களை பெற்று அது தரும் நல்ல வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ளக்கூடியவர்கள் எளிதான வெற்றி வாய்ப்புகளை பெறுகிறார்கள். இப்படி வெற்றி வாய்ப்புகளை பெறக்கூடியவர்கள் எதிர்காலத்தில் மிகப்பெரிய நிலையையும் அடைகிறார்கள். அதில் என்னன்னா, அடைய முடியாமல் போனவங்க ரொம்ப வருத்தப்படுவாங்க ஃப்யூச்சரில். என்ன வருத்தப்படுவாங்க? எனக்கு இது தெரிஞ்சிருந்தா நான் இதை பண்ணியிருந்திருப்பேன், எனக்கு அப்பயே யாராவது இது ஒரு ஐடியா சொல்லியிருந்தாங்கன்னா நான் வந்து இதை பண்ணியிருப்பேனே அப்படின்னு சொல்லி நீங்கள் இன்னைக்கு உங்களுடைய ரிலேட்டிவ்ஸ்லேயோ நிறைய பேர்கிட்ட கேட்டு பாருங்க. ஒரு ஒரு Government இல் ஒர்க் பண்ணுறவங்களோ அல்லது ப்ரைவேட்டில் ஒர்க் பண்ணுறவங்களோ அல்லது ஒரு நிறுவனத்தை நடத்துகிறவங்களோ இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு ரெக்ரெட் இருக்கா, வருத்தம் இருக்கான்னு கண்டிப்பாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்போ எனக்கு ஒழுங்காக கைட் பண்ணி தான் நான் பிஸ்னஸில் இப்படி வந்திருப்பேன், அப்போ எனக்கு படிக்கிறப்ப இந்த காலேஜை பற்றி சொல்லியிருந்தாங்கன்னா நான் அங்கே படித்து எங்கேயோ போயிருப்பேன் அப்படின்னு எல்லோருமே சொல்லுவாங்க. ஆனால் அப்படி சொல்வதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கக்கூடாது என்றால் எதிர்காலத்தில் நீங்கள் இப்போது இருக்கும் வாய்ப்புகளை உங்கள் அறிவை பயன்படுத்தி நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அறிவினுடைய பயன் அதுதான். திருவள்ளுவர் அதைத்தான் சொல்கிறார். அறிவுக்குன்னு ஒரு பயன் இருக்குது. அறிவோட யூசேஜ் என்ன, அறிவோட அப்ளிகேஷன், ப்ராக்டிக்கல் அப்ளிகேஷன் என்னன்னு பார்த்தா, அறிவு அற்றம் காக்கும் கருவி, செருவார்க்கும் உள்ளளிக்கல் ஆகா அரன்னு ஒரு திருக்குறள் இருக்கு. அதில் முதல் மூன்று வார்த்தைகள் ரொம்ப முக்கியமானது. அறிவு அற்றம் காக்கும் கருவி. அறிவு உங்களுக்கு துன்பத்திலிருந்து காக்கும். துன்பத்திலிருந்து காக்கக்கூடிய அளவிற்கு உனக்கு ஒரு சிந்தனை இருக்குமானால் அதற்குத்தான் அறிவு என்று பெயர். உன்னுடைய அறிவு உனக்கு துன்பத்திலிருந்து உன்னை காக்கவில்லை என்றால் நீ அறிவை சரியாக பேணவில்லை என்று பொருள். அப்போ நீ அறிவை சரியாக பயன்படுத்தணும் அப்படின்னா நீ எதிர்காலத்தில் என்னென்னலாம் நமக்கு துன்பம் வரும், எதிர்காலத்தில் நம்ம ப்ளஸ் டூ முடிச்சதுக்கப்புறம் யோ யோ யோசிப்போமே, இதெல்லாம் பண்ணியிருந்தா நேரம் ரொம்ப நல்லா இருந்திருக்கலாமே அப்படின்னு, அதை இப்போ நம்ம யோசிச்சுக்கணும். யோசிச்சிங்கன்னா நீங்கள் பன்னிரெண்டாம் வகுப்பில் உங்களுடைய உழைப்பை சற்றே கூடுதலாக்கி, உங்களுடைய கவனத்தை சற்றே கூடுதலாக்கி, இன்னும் நீங்கள் அதிக ஆர்வத்தோடு செயல்பட்டீர்கள் என்றால் நிச்சயம் நீங்கள் வாங்க போகும் மதிப்பெண்களை விட சிறந்த மதிப்பெண்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகளை உருவாக்க முடியும். ஒன்று. இன்னொன்று, மதிப்பெண்கள் எவ்வளவு முக்கியமோ அதைவிட முக்கியம் என்னென்ன வாய்ப்புகள் இருக்கின்றன என்பது குறித்து நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்திய அளவில் இருக்கக்கூடிய வாய்ப்புகளை நன்கு பயன்படுத்தி கொள்ளக்கூடிய மாணவர்களாக Virudhunagar மாவட்டத்தினுடைய மாணவர்கள் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் கல்வித்துறை இது போன்ற நிகழ்ச்சிகளை தொடர்ச்சியாக நடத்தி கொண்டிருக்கிறது. அனைத்து ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ மாணவர்களுக்கும் இந்த ஆண்டு கல்வியாண்டின் தொடக்கத்திலேயே இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். மாணவ செல்வங்கள் சிறந்த வாய்ப்புகளை பெறக்கூடிய மாணவர்களாக நீங்கள் உருவாக வேண்டும் என்று என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய பாராட்டுக்களையும் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் தெரிவித்து நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.